இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளே காணோம். எங்கே தான் போயினாரோ தெரியல. ஒரு வழியா டைம் வேறு ஆச்சு.
நான் அந்த வந்துட்டேங்க, இங்கே தாங்க இருக்கேன்.
இவ்வளோ நேரமா நீங்கள் வர்றதுக்கு?
வண்டி பஞ்சரா போயிடுச்சுங்க.
வீட்டில் தேடுவாங்க என்ன.
அதுக்குன்னு உங்க என்ன உங்களை தேடுவாங்கன்னு தெரியுது. அதனால தான் அவசர அவசரம் வண்டி பஞ்சர் ஆனாலும் பரவாயில்ல, வேற வண்டி லிஃப்ட் கேட்டு வந்தேன். உங்களை பார்க்கறதுக்கு லிஃப்ட் கேட்டு வந்தேன், ரிஸ்க் எடுத்து லிஃப்ட் கேட்டு வந்துட்டேன்.
ஐயோ, ரிஸ்க் எடுத்து வந்தீங்களா? சாரி சாரி. சரி சரி, ஓகே.
ஆ ஓகே. உங்க பேர் என்னங்க?
என் பேர் ஷாலு.
ஷாலு. இப்போ நான் உங்களை வர சொல்றேன்னா உங்களுக்கு ஏதாவது மனசு கஷ்டமா இருக்கா?
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ம்
உங்களோட என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் டுவெல்த் தான் முடிச்சிருக்கேன்.
டுவெல்த் தான் படிச்சிருக்கீங்க. அதை படிச்சுட்டு டுவெல்த்து தான் படிச்சிருக்கீங்க, அதுக்கு மேலே படிக்கல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா?
ம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன்.
வருத்தப்படுறீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. கம்மியாக தான் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆ, ஃபீல் பண்ணுறேன்.
அதிகமாக படிச்சிருந்துருக்கலான்னு.
ஆமாம், காலேஜில் படிச்சிருக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
ம் சரி, நீங்கள் இப்போ திருநங்கையாக மாறணும்னு ஆசைப்பட்டு போனீங்களே, அப்போ வந்து எத்தனை வயசில் போனீங்க?
ஆமாம், நான் வந்து இப்போது ஒரு எயிட்டி அதில் தான் போனேன்.
எயிட்டீனில் போனீங்க.
ஆ, இன்னொரு அறுபதுக்கு மேலே ஆச்சு, அறுபது எழுபது ஆச்சு.
எவ்வளோ செலவாச்சு நீங்கள் திருநங்கையாக? அறுபது எழுபதாயிரம் ஆயிடுச்சு நீங்கள் அது மாறுறதுக்கு.
ம்
இப்போ மாறினதுக்கு அப்புறம் ஏன்டா மாறணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை நல்லதா நான் சந்தோஷப்படுறீங்களா?
ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஆ இதுதான் சந்தோஷமா இருக்கு.
ஆனால் இருந்தாலும் பட் இருந்தாலும் கொஞ்சம் ஹாப்பியாக சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து சொந்த ஊர்லேயே தான் இருக்கீங்களா, இல்லை வெளியூரில் வந்துருக்கீங்களா?
வெளியூர் தான் வந்திருக்கேன். சொந்த ஊர் சங்கராபுரம்.
சொந்த ஊரில். ஆ அங்கே ஏதாவது தப்பாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டீங்களா எப்படி?
நான் இருக்கிறது இப்போ கள்ளக்குறிச்சியில் இருக்கேன். ஆ ஆமாம் ஆமாம், தப்பாக பேசுவாங்க தான் இங்கே வந்துட்டேன்.
ஆ இங்கே வந்துட்டீங்க. இப்போ இங்கே வந்து இங்கே ஹாப்பியாக இருக்கீங்களா, இல்லை சொந்த ஊர்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறீங்களா?
இல்லை இல்லை, இங்கே வந்து நான் ஹாப்பியாக தான் இருக்கேன் கள்ளக்குறிச்சியில் வந்து.
ஹாப்பி. ஆ ஓகே. சரி, உங்கள் இப்போ இல்லை பொண்ணுன்னாவே சும்மா விட மாட்டாங்க அந்த வயசு பசங்கெல்லாம்.
ஆமாம்.
லவ் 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 லவ்வும்பாங்க.
ஐயோ, ரொம்ப தொல்லை அதெல்லாம்
ஆ உங்களுக்கு எப்படி, உங்களை எத்தனை பேர் தொல்லை பண்ணுறாங்க அந்த மாதிரி?
சொல்ல முடியாது.
ஆ லவ் பண்ணுறாங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க லவ் பண்ணிட்டு யாராவது வந்து சொன்னா?
நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அவ்வளோலாம். அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம்
அவ்வளோதான். அப்போ அவ்வளோலாம் பண்ண முடியும், கொஞ்சமாக பண்ணுவீங்களா? அவ்வளோலான்றீங்க. யாருமே யாராவது லவ் பண்ணுறீங்களா நீங்கள்? இப்போ
லவ் பண்ணுறேன். நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டார்.
அவரு என்ன பண்ணுறாரு? அதை வேணாமா?
அவர் வந்து படிச்சிருக்காரு.
படிச்சிருக்காரு படிச்சிருக்காரு வேலை தேடிட்டு இருக்காப்புல.
ம்
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து உங்களை ஏற்றுக்கிட்டாங்களா?
ஆ, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க எங்கள் வீட்டில்.
பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஏதாவது வருமானம்லாம் கொடுப்பீங்களா? சம்பளம்லாம் காசுலாம் கொடுப்பீங்களா?
ஆ, வீட்டுக்கெல்லாம் குத்துன்னு தான் ரெகுலராக குத்துனுக்கிறேன்.
கொடுத்தாரு. எவ்வளோ கொடுப்பீங்க?
இன்னைக்கு கூட குத்துன்னு வர போய் ஐயாயிரம் ரூபாய் குத்துன்னு வந்த அக்காவுக்கு.
எவ்வளோ கொடுத்தீங்க? பரவாயில்லையே. அக்காவுக்கு. அக்கா என்ன பண்ணுறாங்க?
அக்கா சும்மா வீட்டில் தான் இருக்காங்க.
இப்போ உங்கள் அக்கா வந்து ஏன்டா இப்படி மாறினா அப்படின்னு உங்களை திட்டினது கிடையாதா?
ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்தில் திட்டினாங்க, இப்போ திட்டுனது கிடையாது.
ஆ இப்போ திட்டுறது கிடையாது.
ம் இப்போ எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாம் அப்படிதான்றது புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்களே.
சந்தோஷமா ஓகே நம்ம தான். ஓகே. இப்போ ஒரு அர்ஜென்ட்னா நீங்கள் உங்கள்கிட்ட காசு காசு கேட்பீங்களா, வாங்கி வைங்களா? உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்களும் கொடுப்பீங்க, அவங்களும் கொடுப்பாங்க.
ஆ, எங்கள் வீட்டில் கொடுப்பாங்க எனக்கு, அவங்களும் தருவாங்க.
Okay okay. இப்போ நீங்கள் வந்து இப்போ ரோட்டில் நடந்து போகிறீங்க, போகும்போது உங்களை யாராவது கேலி பண்ணிருக்காங்களா?
ம் ஆ, அது கேலிகள் ஜாஸ்தி பண்ணுவாங்க.
அப்போ உங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுவீங்க? சந்தோஷமா இருப்பீங்களா, ஏன்டா இப்படிலாம் கேள்வி ஆ அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க?
ஏன்டா அப்படி மாறணும், எல்லாம் கேலி போ கே கேலி கேலி கிண்டல் பண்ணுறாங்க, மாறாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்போம்.
மாறாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா? ஆனாலும் மனசுக்குள்ள சந்தோஷம் மாறும்போது ஆஹ் கேலி பண்ணாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறீங்க.
சந்தோஷமா இருக்கு, பிடிச்சிருக்கு.
இப்போ காதுல க ஒரு தோடு பள பளபளன்னு போட்டுறீங்க, உங்களை விட அந்த தோடு பளிச்சுன்னு தெரியுது. அது எங்க வாங்குனீங்க?
இங்கே தான் கள்ளக்குறிச்சி தான் வாங்கினேன், தெரிஞ்ச அக்கா கடையில் தான் வாங்கினேன்.
ஆஹ் எவ்வளோ அது?
ஹண்ட்ரட் தான் அது.
ஹண்ட்ரடுக்கு பள பளன்னு தெரியுது. பரவாயில்லையே, அங்கேருந்து தூரம் இங்கே பளிச்சுன்னு அப்படியே கண்ணு கூசுது, அந்த அளவுக்கு தெரியுது.
கழுத்துல ஏதாவது போடலாம், வெறும் கழுத்தா நிற்கிறீங்க, பிடிக்காதா?
இல்லை இல்லை இல்லை, அது எனக்கு பிடிக்காது.
போடுங்க, மங்களகரமாக இருக்கும்ல.
சரி போட்டுக்கல, இதுக்கு மேல்பட்டு நீங்கள் சொல்லிட்டீங்களே.
இதுக்கு மேலே போடுங்க, நல்லா இருக்கும். உங்க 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 கழுத்துக்கு வந்து அருமையாக அற்புதமாக இருக்கும், போட்டுக்கோங்க. உங்க அக்கா இருக்காங்களா? அக்காவோட பசங்க இருக்காங்களா?
ம் இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா உங்க அக்கா பசங்க? என்ன பசங்க? பையனா பொண்ணா?
ஒரு பையன் ரெண்டு பொண்ணு இருக்காங்க.
உங்களை என்னன்னு கூப்பிடுவாங்க அவங்க?
மாமான்னு தான் கூப்பிடுவாங்க.
மாமா தான். நீங்க ஃபீல் பண்றீங்களா ஏன்டா மாமான்னு கூப்பிடுற?
நான் சொல்லியிருக்கேன் பசங்கள்ட்ட, மாமான்னு கூப்பிடாத சித்தின்னு கூப்பிடு அப்படி சொன்னேன். அவங்களே நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன், எனக்கு நீ ஃபர்ஸ்ட் மாமா தானே அப்படி சொல்லி.
அதுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து விவரம் தெரிஞ்சது தப்பா தான் நீங்க போய் மாறிட்டீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், இப்போது ரீசெண்டாக.
அதனால ஓகே.
ம்
வாரம் தரத்துக்கு முன் விவரம் தரத்துக்கு முன்னாடினா பிரச்சனை இல்லை.
அப்பயும் சின்ன பொண்ணு வந்து சித்தி தான் சொல்லும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
அது வந்து கன்சீவ் ஆகிறப்போ தான் நான் வந்து இப்போ ரீசெண்டாக மாறிட்டேன்.
ஆ ஆ
அதனால அது சித்தி தான் கூப்பிடுவோம். மிச்சம் ரெண்டு பசங்க வந்து மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
ஓகே ஓகே. மாமா மாமா சித்தி தான் நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மாமா பிடிக்கல.
பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த அளவு ஒரு ஒரு இது பார்த்தா மாமான்னு கூப்பிட்டா கூட ஹாப்பியாக தான் இருக்கும்.
ஹாப்பியாக தான் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க அக்கா பசங்களுக்கு?
ஆ ரொம்ப அவங்க நான் எப்படி சொல்றது, நான் சம்பாதிக்கிறதுல அவங்களுக்கு தான்.
ம் அவங்களுக்கு தான் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஏதாவது கேட்பாங்களா விருப்பப்பட்டு இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா
ம் அது வாங்கிட்டு வா மாமா, கால் பண்ணி இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு சொல்லுவாங்க, வாங்கிட்டு போய் கொடுப்பேன்.
வாங்கிட்டு போவீங்க. Okay okay. இப்போ இந்த புடவெல்லாம் நீங்கள் எடுத்து கட்டுறீங்களே, இந்த புடவெல்லாம் எங்கே காஸ்ட்லியான அமௌண்ட் வாங்குவீங்களா, கம்மியான காசுக்கு தான் வாங்குவீங்களா?
ஆ காஸ்ட்லியாக தான் வாங்குவோம்.
இது எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்க குத்து மதிப்பு?
இது ஃபோர் ஹண்ட்ரட் இது வந்து.
Four hundred.
ம்
இங்கே இல்லை ஆன்லைனில் வாங்குவீங்களா கடையில் வாங்குவீங்களா?
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்குவேன்.
ம்
இங்கே ஏகேடி டெக்ஸ் இருக்குது, அங்கேயும் வாங்கிக்குவேன்.
இது சமைக்கிறதெல்லாம் எப்படி வீட்டில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்களா?
நாங்களே வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோம்.
ஆ நல்லா என்ன சமைப்பீங்க?
நான் வெஜ்ஜு ஒரு நாளைக்கு வெஜ் சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடுவோம்.
என்ன சமைக்கிறது நல்லா சமைப்பீங்க? வெஜ்ஜு அதிகமாக நல்லா இருக்குமா?
நான்வெஜ் தான் ரொம்ப அதிகமாக சமைப்பேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்குமா? ஒரு நாள் சமைச்சு தரீங்களா?
வாங்க சாப்பிடல ஒரு நாள்.
ஆ என்ன சமைச்சு தரீங்க எங்களுக்கு?
உங்களுக்கு என்ன வேணுமோ அனைத்தும் சமைச்சு தரேன். ஓகே,
அனைத்தும் பறக்கிறது தாவுறது எல்லாத்தையுமேவா?
எல்லாமே எல்லாமே.
எல்லாமே பரவாயில்ல. இப்போ நீங்கள் வந்து வீடு வாடகைக்கு ஒரு பேச்சுலர்ஸ் போனாலே தரமாட்டாங்க. திருநங்கை அப்படின்னா யோசிப்பாங்கல்ல வீடு வாடகைக்கு தர்றதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கேட்டு எத்தனை பேர் உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்க?
எவ்வளோ பேர் கேட்டிருக்கோம்.
ம்
வீடு வா போய் வாடகை கேட்போம், தரேன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு கால் பண்ணால் இல்லை வேற ஒருத்தவங்க வந்துட்டாங்க, வீடு தர முடியாது உங்களுக்கு, வேற எங்கேயாச்சும் பார்த்துக்குவாங்கன்னுவாங்க.
ஆ முடியாது அப்படின்றாங்க. ஆ ஆ ஒரு தர்றவங்க இப்படி எந்த மனப்பான்மையில தருவாங்க? வாடகை அதிகமாக சொல்லுவாங்களா கம்மியாக சொல்லுவாங்க?
ஆமாம், வாடகை அதிகமாக. இப்போ நான் இருக்கிற வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வாடகை, மற்றவங்க இருந்தால் டூ தௌசண்ட் தான் தராங்க.
மற்றவங்க மற்றவங்க இருந்தாங்கன்னா அதே இடத்துல மூவாயிரம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு.
ஆ அவங்களுக்கு ஏன்னு கேட்டால் டிரான்ஸ்ஃபர் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு இல்லாத பணமா அப்படி கொடுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
அவங்க வந்து அதனால கொடுங்க. ரூல்ஸ்லாம் போடுவாங்களா? வீட்டுக்கு அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லுவாங்க கண்டிப்பாக.
வீட்டுக்கெல்லாம் பசங்க வரக்கூடாது, நீங்கள் மட்டும் தான் இருக்கணும் சொல்லுவாங்க.
ம் நாலு பேர் நாலு பேர் மட்டும் தான் இருக்கணும், அதை விட்டு யாரும் வரக்கூடாது.
ஓகே. ஆ எக்ஸ்ட்ரா வரக்கூடாது. இப்போ நீங்கள் நாலு பேர் இருக்கீங்களா?
ஆ நாங்கள் நாலு பேர் இருக்கோம்.
ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாயா? ஒரு ஆளுக்கே நாலாயிரம் ரூபாயா?
ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்.
ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய், நாலு பேர் கொடுத்து தங்கிறீங்க. ஓகே ஓகே. நாலு பேருமே வந்து திருநங்கைகள் தான்.
ஆமாம், டிரான்ஸ்ஃபர் தான் நாங்கள் நாலு பேருமே.
Okay okay. இப்போ கதகளி ஆடிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு டான்ஸ்லாம் பிடிக்குமா?
டான்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்குமா? ஒரு பாட்டை போட்டு ஆட விட்டு ஆடிடுறீங்களா? சொல்லுங்க.
வேணாம் வேணாம், வேற கேள்வி கேளுங்க, அதெல்லாம் வேணாம்.
சரி வேணாமா? ஏதோ ஒரு உங்கள் ஃப்ரெண்டு யாரோ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை சொந்தக்காரங்க தம்பியோ யாராவது இப்போ உங்கள் ரூம் கூட்டு போவாளோடு விட்டு விடுவாங்களா? ஹவுஸ் ஓனர்ஸ்
ஆஹா விட மாட்டாங்க. நீ நாலு பேர்னா நாலு பேர் மட்டும் இருந்துக்கோங்க,
ஒரு நாள் சும்மா வந்துட்டு விருந்தாலே வந்துட்டு போகிறோம் அந்த மாதிரி விட மாட்டாங்க.
வரக்கூடாது, நாலு பேர் மட்டும் தான் இருந்துக்கணும், வெளியே பேசிக்கணும் அப்படின்வாங்க.
உள்ளே வரக்கூடாது. நாலு பேரும் நாலு பேர் மட்டும் தான் உள்ள இருக்கணும். யாராக இருந்தாலும் காம்பவுண்ட் வெளியிலே தான் இருக்கணும். ஓகே ஓகே. அது மாதிரி யாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர முடியாது.
ஆஹா ஆஹா
ஓகே. ஏன்னா இப்போ சில பேர் தப்பாக ஒரு லவ்வர்லாம் கூட்டு போவாங்க, அந்த மாதிரிலாம் கூட்டு விட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
இப்போ நீங்கள் இந்த ஊரில் மட்டும்தான் வந்து வேலை பார்க்குறீங்களா இல்லை வெளியூரில்?
இல்லை, இங்கே மட்டும்தான், கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் ஒர்க் பார்க்குறேன்.
இப்போ கள்ளக்குறிச்சி தான் வேலை பார்க்குறீங்க. எவ்வளோ நாளாக இங்கே வேலை பார்க்குறீங்க?
நான் ஒரு டூ இயர்ஸாக இங்கே பார்க்குறேன்.
டூ இயர்ஸாக வேலை பார்க்குறீங்க.
ஃபஸ்ட்டு வந்து பெங்களூர் தான் இருந்தேன், அப்புறம் தான் இங்கே வந்தது.
ஃபஸ்ட்டு பெங்களூர். நீங்கள் இப்போ ஆப்ரேஷன் பண்ணதெல்லாம் விழுப்புரத்துலேயே பண்ணிட்டீங்க.
இங்கே விழுப்புரத்தில். ம் ப்ரைவேட் தான்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலா? ப்ரைவேட்டில்.